பாலக்கீரையில் இந்த ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இது ஃபஸ்ட் டைம் தான், ஆனால் அல்டிமேட்டாக இருந்தது டேஸ்ட்டு. இது வந்துட்டு ஆந்திரா ஸ்பெஷல். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பாலக்கீரை ஒரு கத்தை எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரேஷியோ படி செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ஒரு கத்தையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2-3 தடவைக்கு மேலேயே நான் வாஷ் பண்ணேன், ஏன்னா மண் நிறையா இருந்தது. இப்போது இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். குட்டி குட்டியாக கட் பண்ணிங்க அப்படின்னா தான் இது வந்து நல்லா வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லா கீரையும் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். எந்த அளவுக்கு நான் குட்டியாக கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணால் கூட ஓகே தான், இது மாதிரி சைஸில் கட் பண்ணால் கூட ஓகே தான் உங்களுக்கு. பார்த்தீங்களா அந்த கீரை வந்து எந்த அளவுக்கு நான் கட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸில் வந்துட்டு ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு 10-15 பூண்டையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். எங்களுது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் ரொம்ப காரமாக இருக்கும். அது கூடவே உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து இது ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நான் அடுப்பில் இரும்பு சட்டி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த சட்டி இருக்கோ அதை வச்சுக்கோங்க. இரும்பு சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் வந்துட்டு எண்ணெய் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு வரமிளகா வந்து நான் சேர்த்துருக்கேன். வரமிளகா வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க காரம், ஏன்னா ஏற்கனவே நம்ம மிளகாய் தூள் போட்டிருக்கோம். கூடவே கொஞ்சம் ஜீரகம் போட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காய பேஸ்ட்டு, அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து எண்ணெய் நிறையா இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் அந்த எண்ணெய் ஃபுல்லாகவே அந்த கீரையில் வந்துட்டு அந்த வெங்காயமும் இழுத்துரும். இப்போது தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுட்டு இதை வந்து நல்லா கிண்டி விட்டு நம்ம மூடி வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வந்தும் அந்த பச்சை வாசம் வந்து போகணும், வெங்காய பச்சை வாசம் வந்து போகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கீரையை ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம கீரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கீரையை வந்து நம்ம பொடுசாக கட் பண்ணியிருக்கலாம், ஸோ சீக்கிரமாகவே வெந்துடும். இது வந்து இப்போது இந்த மாதிரி பச்சை கலரில் இருக்குல்ல, இது வந்து கருப்பு கலரில் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம் கீரையை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் மறுபடியும் வந்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்க போகிறேன். ஒரு 5 to 10 minutes வந்து நான் அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுட்டு நான் க்ளோஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். அப்பப்போ எடுத்து எடுத்து நான் கிண்டி விட்டுட்டே இருந்தேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு ஒரு 5 to 10 மினிட்ஸில். மறுபடியும் நான் மூடி போட்டு நல்லா சுண்ட வேக வச்சுக்க போகிறேன். இது வந்து கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிரும் பாருங்கள். இப்போ பாருங்களேன், இந்த கலரில் இருக்குல்ல. இப்போ பாருங்கள், நல்லா டார்க் க்ரீன், அதாவது கருப்பு கலர் மாதிரி. இது ஆஃப் பண்ணி நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா நல்லா கருப்பு கலரில் தெரியும் நமக்கு. அவ்வளோதான், நம்மளோட கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நல்லா சூடாக சாப்பாடு போட்டு அந்த சட்டிலேயே நம்ம பரட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.